எல்லாருக்கும் அரபியில் வேதம் கொடுத்துருக்கலாமே, சிம்பிள் தானே. எல்லா நபிமார்களையும் அரபி பேச வச்சிருக்கலாம்ல. அதுதான் அல்லாஹ் சொல்கிறான். அல்லாஹ் நாடி இருந்தால் உங்கள் அனைவரையும் ஒரே சமுதாயமாகவும் ஆக்கியிருக்க முடியும். ஆனால் அவன் உங்களுக்கு அளித்தவற்றில் உங்களை சோதிப்பதற்காகத்தான் இவ்வாறு செய்தான். இப்போ அல்லாஹ் என்ன பண்ணுறான் சொல்கிறான், உங்களை நினச்சிருந்தா நான் ஒரே இடத்துல, இந்தியாவில் கொஞ்சம் பேர், பாகிஸ்தானில் கொஞ்சம் பேர், சைனாவில் கொஞ்சம் பேர், ரஷ்யாவில் கொஞ்சம் பேர் பிறக்க வச்சிருந்துருக்க மாட்டேன். எல்லா இடத்துலையும் எல்லாரையும் ஒரே இடத்துல ஏழ்நூறு கோடி பேர்னா ஏழ்நூறு கோடி பேரும் அட் அ டைம் ஆதம் நபி மாதிரி கீழே இறக்கி ஒரே குரூப்பில் ஒரே இடத்துல இறக்கி அங்கேயே வந்து நான் உங்களுக்கு ஒரே சரியத்து கொடுத்து ஒரே கூட்டமாக ஆக்கியிருப்பேன். ஆனால் நான் என்ன பண்ணேன், உங்களை உங்களுடைய பர்பஸ் என்ன, உருவாக்கப்பட்ட பர்பஸ் என்ன, சோதனைக்கு தான். ஸோ அந்த சோதனையில் எது எல்லாம் ஆட் பண்ணணுங்கிறது எனக்கு தான் தெரியும். நான் தான் முடிவு பண்ணுவேன். தெரியுங்கிறத விட நான் முடிவு பண்ணுவேன். நான் என்ன கொடுக்குறேன்னோ அதுதான் சோதனை. புரியுதா? ஒருத்தனுக்கு நோய் கொடுத்தானா அதுதான் சோதனை. எனக்கு ஏன் நோய் கொடுத்தான் கேட்கலாம் முடியாது. கேட்டாலும் அதுதான், கேட்கலனாலும் அதுதான். புரியுதா? அல்லாவெல்லாம் எதிர்த்து கேட்கலாம் முடியாது. எனக்கே வறுமை கொடுத்தான், எனக்கே கஷ்டத்தை கொடுத்தான், எனக்கே இப்படி கொடுத்தான், எனக்கே இந்த சூழல், எனக்கே அந்த சூழல், அப்படி ஒன்றும் பண்ண முடியாது. சரியா? அப்போ இது முதல்ல புரிஞ்சுக்கணும். அல்லாஹ் என்ன சொல்கிறான், ஒரே நே ஒரே சமுதாயமாக நாம் ஆக்கியிருக்க முடியும். ஆனால் அவன் உங்களுக்கு அளி ஆனால் அவன் உங்களுக்கு அளித்தவற்றில் சோ உங்களை சோதிப்பதற்காக இவ்வாறு செய்தான். அல்லாஹ் என்ன பண்ணுறான், டெஸ்ட் பண்ணுறதுக்காக நான் இப்படி பண்ணுறேன். ஏன்னா இயல்பாக என்ன அப்படின்னா, நம்ம நம்ம ஒரு குரூப்பாக இருப்போம். தமிழர்கள்லாம் ஒரு குரூப்பாக இருப்போம். ஒரு மலையாளி, ஒரே ஒரு மலையாளி வந்தான்னு வச்சுக்க, வந்துட்டான்டா அப்படிமா. ஒரு வடக்காரன் வந்தான்னு வச்சுக்க, அவனை ஒரு மாதிரியாக பார்க்கறது. அப்போது இதன் மூலமாக எல்லாம் டெஸ்ட்டு பண்ணுறான், இவன் பக்குவம் அடைஞ்சிருக்கானா இல்லையா, இவனுடைய கெப்பாசிட்டி என்ன, இவன் மற்ற மனிதனை அற்பமாக பார்க்குறானா இல்லையா, இவன் இவன் இவனை பற்றி மட்டமாக நினைக்கிறான்ல, இவன் அவனை பற்றி நாம் மட்டமாக நினைப்போம், நாம் அவங்க ஊருக்கு போனால் அவன் நம்மளை பற்றி மட்டமாக நினைப்பான். புரியுதா? இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. இதெல்லாம் என்ன பண்ணுறான், சோதிக்கணுங்கிறதுக்காக நான் என்ன பண்ணேன், பல பல்வேறு காலகட்டங்களில் இறை தூதர்களையும் சரியத்துகளையும் நான் வந்து மாற்றி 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 நான் கொடுத்தேன். இதில் சோதனை என்ன இருக்குது அப்படின்னா, நான் சொன்னல தீனுன்ட்டு, நான் சொன்னதெல்லாம் நீ எப்போ சொன்னாலும் நீ செய்யணும், இதுதான் மேட்ரு. எதை சொன்னாலும் செய்யணும். புரியுதா? அப்போது அந்த போலீஸ் மிலிட்ரி பரேடில் போனீங்கன்னா என்ன பண்ணுவாங்க, திடீர்னு left right left right left right left right இருப்பாங்க. திடீர்னு அபவுட் டர்ன் அப்படிம்பாங்க, உடனே திரும்பிடணும். ஏன் திரும்பணும் அதெல்லாம் கிடையாது, கமாண்ட் வந்துச்சுன்னா திரும்பியே ஆகணும், அவ்வளோதான். புரியுதா? அதனால தான் அல்லாஹ் தொழுகையில் என்ன பண்ணுறான், அல்லாஹ் அக்பர்னா குனியணும், எல்லாரும் குனியணும்.
ஒரு ஆள் முன்னாடி நின்று கமாண்டு போட்டுகிட்டே இருப்பார். இது டிசிப்ளின் வந்து அல்லாஹ் கொண்டு வர்றதுக்காக அல்லாஹ் என்ன பண்ணுறான், இது மாற்றி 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 செய்கிறான். அப்போது இப்போ அல்லாஹ் புரிஞ்சுக்குங்க, ஷரியத்தை ஏன் அல்லாஹ் மாற்றி மாற்றி கொடுக்குறான். இது இது இன்னும் டி டீட்டெயிலாக நான் புரிய வைக்கிறேன். இது ஒரு விஷயம் புரிஞ்சுக்க. அல்லாஹ் சொல்கிறான், எனவே நன்மைகளில் ஒருவரே ஒருவர் முந்துவதற்கு முயற்சி செய்யுங்கள், இறுதியில் நீங்கள் எல்லாரும் அல்லாவின் பக்கமே திரும்பி செல்ல வேண்டியிருக்கிறது. நீங்கள் இந்த வெட்டி ஆராய்ச்சியெல்லாம் விட்டுருங்க. எது அதையும் மூசா நபிக்கு அந்த லாங்குவேஜில் இது, அதையும் மூசா நபிக்கு அப்படி இது, அதையும் இவங்களுக்கு இது, இதுதான் இவனுங்க யூதர்கள் கேட்டாங்க. இவர் அல்லாவுடைய ரசூல் அப்படின்னா எங்கள் ரசூல் சொன்னதுக்கு மாற்றமாக இவர் ஏன் இபாதத்து கற்றுக் கொடுக்கணும்? கொஸ்டின் லாஜிக்காக இருக்கா இல்லையா? புரியுதா இல்லையா? இப்படி அல்லாவுக்கு இப்படி வழிபடுவது தான் பிடிக்கும் அப்படின்னா அப்போ இவர் மாற்றி பண்ணுறாரே. கேட்டால் என்னங்கிறாரு, மூசாவுடைய தீன் தான் கொண்டு வந்திருக்கேங்கிறாரு. ஆனால் ஏன் நீங்கள் வந்து தொழுகை வந்து மாற்றி பண்ணுறீங்க, எங்களை மாதிரி ஏன் பண்ண மாட்டீங்க? இவங்களுக்கு தீனுக்கும் சரியத்துக்கும் வித்தியாசம் புரியல. இதுதான் பிரச்சனை. இன்றைக்கி நாம ஏன் அடிச்சுக்கிறோம், நமக்கும் இதுதான் பிரச்சனை. தீன் என்ன, ஷரியத்துனா தீன் என்ன, தீன் என்ன, ஆர்டர் யார்கிட்ட வந்துச்சு இதுதான் பார்க்கணும், இதுதான் தீனு. என்ன ஆர்டர் வந்துச்சு இது பார்க்கக்கூடாது, இது ஷரியத், இது ஒரு மேட்ரே கிடையாது. கொடுத்தவன் யார் ஆர்டர், அல்லாஹ். அப்போ முடிஞ்சு போச்சு, சிம்பிள். அதில் வேற ஆய்வு பண்ணுறது ஒன்றுமே கிடையாது, செஞ்சிட்டே இருக்கணும். புரியுதா?